Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் ஹெல்த்தியான பச்சை பயிறு பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பணியாரம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: பச்சை பயிறு இரநூறு கிராம், பச்சரிசி ஐம்பது கிராம், ஏலக்காய் நாலு, ஜீனி நூற்றி ஐம்பது கிராம். பச்சை பயிரை பார்த்திங்கன்னா முளைக்கட்டை வச்சு எடுத்துக்கணும். அதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, காலையில் இப்போ நம்ம இன்றைக்கி காலையில் பச்சை பயிரை தண்ணியில் ஊற வச்சிட்டோம் அப்படின்னா சாயங்காலம் போல் அந்த பயிரை எடுத்து அதில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டிட்டு ஒரு துணி எடுத்து அந்த துணியில் பச்சை பயிரை வச்சு நல்லா இறுக்கமாக கட்டிட்டு ஒரு பிளேட்டோ எதையோ வச்சு நம்ம மூடி வச்சிட்டோம் அப்படின்னா மறுநாள் காலையில் நமக்கு முளை கட்டியிருக்கும். இந்த மாதிரி பச்சை பயிரை ஊற வச்சு முளைக்கட்டை வச்சு எடுத்துக்கணும். நம்ம முளை கட்டி வச்சு எடுத்த பச்சை பயிரையும் ஜீனியையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி முடிச்சாச்சு. அதை ஒரு கப்புக்கு மாற்றிக்கலாம். அடுத்து நம்ம ஊற வச்ச பச்சரிசியை தனியாக மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்த அந்த அரிசியையும் நம்ம அரைச்சி வச்ச பச்சை பயிறு மாவில் சேர்த்துடலாம். நம்ம அரைச்சி வச்ச அரிசி மாவையும் பச்சரிசி மாவையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு முடித்ததுக்கப்புறமா ஏலக்காயை பவுடர் பண்ணி அந்த ஏலக்காய் பொடியை சேர்த்துட்டு கொஞ்சமாக இது கூட உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு முடித்த உடனே நம்ம பணியாரம் சுட ஆரம்பிச்சிடலாம். மாவை புளிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம பணியாரம் சுடுறதுக்கு ஃபஸ்ட்டு பணியார கல் எடுத்து அதில் எல்லா குழியிலையுமே கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணுற ப்ரஷ் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆயிலை நம்ம குழிக்குள்ளே விட்ட ஆயிலை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறமா நம்ம பணியாரம் சுட ஆரம்பிச்சிடலாம். இந்த பணியாரம் வந்து ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ரெண்டே நிமிஷத்தில் நமக்கு ரொம்ப டேஸ்டியான பணியாரம் தயாராகிடும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பணியாரம் வெந்திருக்காங்கிறதுக்காக திருப்பி பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பணியாரம் நமக்கு நல்லா வெந்திருக்கு. இப்போ எல்லா பணியாரத்தையுமே நம்ம திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். பணியாரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் நமக்கு ஈக்குவலாக வெந்துருச்சு. இப்போ நம்ம அதை ஒரு பிளேட்க்கு மாற்றிக்கலாம். திரும்பவும் அடுத்த ரவுண்டு பணியாரம் சுடுறதுக்காக அதே மாதிரி பணியாரத்தோட எல்லா குழியிலையுமே எண்ணெய் விட்டு இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு அதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அடுத்த ரவுண்டை பணியாரம் சுட்டு எடுத்துடலாம்.
ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் ஹெல்த்தியான பச்சை பயிறு பணியாரம் தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.